இங்கே பேசும்போது சில தோழர்கள் குறிப்பிட்டாங்க சென்னை மாநகரத்தினுடைய வரலாறு எப்படிப்பட்ட வரலாறு எப்படிப்பட்ட போராட்டத்தை நாம் நடத்தி இருக்கிறோம் துமாரா நாம் வியட்நாம் என்கிற முழக்கத்தோடு அமெரிக்க ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக உன் பெயரும் என் பெயரும் அவர் பெயரும் இவர் பெயரும் என்று மிகப்பெரிய முழக்கத்தை முழங்கிய வீதிதான் சென்னை வீதி அப்படி இரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துகளில் மிகப்பெரிய போராட்டத்தை வியட்நாமுக்கு ஆதரவாக அமெரிக்காவுக்கு எதிராக நடத்திய பாரம்பரியம் சென்னை தொழிலாளர்களுக்கு உண்டு இந்திய தொழிலாளர்களுக்கு உண்டு உலக தொழிலாளி உலகம் முழுவதும் இந்த அறிவுலை விடுத்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் அமெரிக்காவிலேயே ஏகாதிபத்திய எதிர்ப்பு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் உலகம் முழுவதும் தொழிலாளி வர்க்கம் ஒரு சரியான பாடத்தை ஏகாதிபத்தியத்திற்கு கற்றுக் கொடுக்க முடியும் என்கிற நம்பிக்கையில் தான் இந்த அறிவுலை விடுத்திருக்கிறது நாம் அந்த பாடத்தை கற்றுக் கொடுக்க வேண்டியிருக்கிறது அமெரிக்க ஏகாதிபத்தியத்திற்கு கற்றுக் கொடுக்க வேண்டியிருக்கிறது இந்த போராட்டத்தை நாம் நினைத்திருந்தால் கத்தீட்ரல் ரோடில் டாக்டர் ராதாகிருஷ்ணன் சாதல் சாலையில் அமெரிக்க தூதரகத்துக்கு முன்னால் நடத்தியிருக்க முடியும் ஆனால் அது மிகப்பெரிய போராட்டம் இன்றைக்கு தேவை மக்களுக்கு விழிப்புணர்வு மக்களுக்கு புரிதல் ஏற்படுத்த வேண்டிய அவசியம் அந்த அடிப்படையில் இந்த போராட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம் இந்த பிரச்சாரத்தை நாம் செய்து கொண்டிருக்கிறோம் இந்த ஊர்வலத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் தமிழ்நாட்டினுடைய தொழிலாளி வர்க்கம் அமெரிக்க ஏகாதிபத்தியம் வெனிசுலாவாக இருக்கலாம் நாளை அது இந்தியாவாக கூட இருக்கலாம் என்பதற்கு மிக முக்கியமான உதாரணம் இருக்கிறது என்கிற ஒரு அக்ரிமெண்டில் இப்போது இந்தியாவை கையெழுத்திட சொல்லி அமெரிக்கா கட்டாயப்படுத்தி கொண்டிருக்கிறது அந்த கையெழுத்து போட்டால் என்ன நடக்கும் இங்க இருக்கக்கூடிய திருவண்ணாமலை விழுப்புரம் வேலூர் அல்லது கிருஷ்ணகிரி தருமபுரி சேலம் நாமக்கல் போன்ற மாவட்டங்கள் அந்த ஒட்டுமொத்த ஒரு மேய்ச்சல் நிலம் கொண்டிருக்கக்கூடிய மாவட்டங்கள் அங்க இருக்கக்கூடிய விவசாயிகள் இன்னைக்கு தமிழ்நாட்டில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் மிகப்பெரிய அளவில் பால் உற்பத்தி இங்கே செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது இந்த பால் உற்பத்தியும் பால் வளமும் மிகப்பெரிய அளவிலே பாலாய் போகிற ஒரு ஏற்பாடு தான் அந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் அது நடக்கக்கூடாது நடந்தால் தமிழ்நாட்டினுடைய இந்தியாவினுடைய விவசாயிகள் காலியாவாங்க தமிழ்நாட்டிலேயே இவ்வளவு விவசாயிகள் இவ்வளவு கால்நடை வளர்ப்பாளர்கள் பாதிக்கப்படுவார்கள் என்று சொன்னால் உத்தரப்பிரதேசமும் பீகாரும் சும்மாவா இருக்கும் அது தெரிந்துதான் மோடி இன்னும் கையெழுத்து போடாமல் இருக்கிறார் கையெழுத்து போட்டால் நிச்சயமாக பிஜேபியின் சங்க பரிவாரம் அமெரிக்க ஏகாதிபத்தியத்தோடு சேர்ந்து தூக்கி கடலிலே வீசப்படுவார்கள் அப்படி வீசப்படுகிற அளவிற்கு ஒரு வலிமை இந்திய தொழிலாளி வர்க்கத்துக்கும் விவசாய வர்க்கத்துக்கும் இருக்கிறது அதை நாம் நடத்தி இருக்கிறோம் அது மட்டுமல்ல இன்றைக்கு ஐநூறு பர்சன்ட் வரி நம்முடைய தொழில் உற்பத்தி மீது நாம் உற்பத்தி செய்து அமெரிக்காவுக்கு அனுப்பக்கூடிய அந்த பொருள்களுக்கு ஐநூறு சதம் வரியை அமெரிக்க ஏகாதிபத்தியம் இருக்கிறது எவ்வளவு அராஜகம் இருந்தால் எவ்வளவு திமிர் இருந்தால் இந்த விதிப்பு என்பது நடக்கும் தமிழ்நாட்டினுடைய இந்தியாவினுடைய பிரதமர் மோடி இது குறித்து வாய் திறந்திருக்கிறாரா ஏகாதிபத்தியத்தை எதிர்ப்பதில் கம்யூனிஸ்டுகளோ இடதுசாரிகளோ செங்கொடி இயக்கத்தின் புதல்வர்களோ ஒருபோதும் சளைத்ததில்லை அதுதான் கம்யூனிஸ்டுகளினுடைய வேலையாக செங்கொடி இயக்கத்தின் தலைவர்களின் வேலையாக ஊழியர்களின் வேலையாக இருந்து கொண்டிருக்கிறது நல் பிஜேபி மோடி பாலஸ்தீனத்தில் எழுபதாயிரம் குழந்தைகளை கொண்ட கூட அவர் வாய் திறக்கவில்லை வேறு நாடுகளில் அமெரிக்கா அலிச்சாட்டியம் செய்கிறபோது அராஜகம் செய்கிறபோது வாய் திறக்கவில்லை அப்படி என்றால் அதனுடைய பொருள் என்ன பிஜேபி மோடி சங் பரிவாரம் ஆர் அத்துணை பேரும் ஏகாதிபத்திய அடிமைகள் என்பதை அவர்கள் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு செயலிலும் அவர்கள் நாங்கள் ஏகாதிபத்திய அடிமைகள் நாங்கள் ஏகாதிபத்திய அடிமைகள் என்பதை கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாமல் அனுமதித்துக் நபர்தான் மோடியும் அவருடைய சங்க பரிவார கூட்டமும் இருந்து கொண்டிருக்கிறது நிச்சயமாக அமைப்பு சாரா அணி என்கிற ஒன்றை அணிசாரா நாடுகள் என்ற கொள்கையை கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாடு இந்தியா அதன் பாரம்பரியமாக விளங்கிய நாடு இந்தியா நேரு இந்திரா காந்தி அதற்கு பின்னால் வந்த தலைவர்கள் எகிப்தின் நாசர் ஏன் கியூபாவினுடைய பிடல் காஸ்ட்ரோ இவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒருங்கிணைத்த ஒரு அணிசரா நாடு நான் ஏகாதிபத்தியம் பக்கமும் இல்லை சோசலிசம் பக்கமும் இல்லை நடுநிலையில் மக்களின் தேவைக்காக மக்களின் வளர்ச்சிக்காக நாங்கள் பணியாற்றுகிறோம் என்று சொல்லுகிற துணிவு அன்றைக்கு இருந்த ஆட்சியாளர்களுக்கு இருந்தது ஆனால் இன்றைக்கு இருக்கிற இந்திய பிஜேபி ஆட்சியாளர்களுக்கு அது இல்லை அதனால்தான் அவர்கள் இந்த உலக நாடுகளில் அமெரிக்கா செய்து கொண்டிருக்கக்கூடிய அராஜக போக்கை கண்டிக்காமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள் அத்தகைய கண்டிக்கிற வலிமையை நாம் இந்திய தொழிலாளி வர்க்கத்துக்கு உருவாக்க வேண்டியது அது மட்டுமல்ல நம்முடைய எதிர்ப்பு போர் இன்றைக்கு இந்த தொழிற்சங்கங்கள் இங்கே அறிவித்திருக்கிற இந்த ஆறு ஐந்து முக்கிய தொழிற்சங்கங்கள் சிஐடி போன்ற இந்த ஐந்து சங்கங்களும் இணைந்து கூட்டாக மத்திய தொழிற்சங்கங்களோடு இணைந்து வருகிற பிப்ரவரி பனிரெண்டு வேலை நிறுத்தத்துக்கு அறைகுள் விடுத்திருக்கிறோம் அந்த பிப்ரவரி பனிரெண்டு வேலை நிறுத்தம் என்பது தொழிலாளர்களுடைய உரிமையை காப்பது பன்னாட்டு வேட்டைக்காரர்களுடைய அந்த தாக்குதலில் இருந்து நம்மை காத்துக் கொள்வதற்கான போராட்டம் அந்த வேலை நிறுத்தம் நான்கு சட்ட தொகுப்புகள் என்கிற பெயரில் பன்னாட்டு கம்பெனிகள் அமெரிக்க கம்பெனியும் ஏகாதிபத்திய நாடுகளின் கம்பெனிகளும் உலக பெருமுதலாளிகளும் இந்திய தொழிலாளிகளை வேட்டையாடுவதற்கு அவிழ்த்து விட்டு இருக்கிற கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு லைசென்ஸ் அந்த நாம் ஒழித்து கட்ட வேண்டி இருக்கிறது எனவே இந்த ஏகாதிபத்திய போராட்ட போராட்டத்தில் பங்கெடுத்திருக்கிற தோழர்கள் பிப்ரவரி பனிரெண்டு வேலை நிறுத்தத்திலும் மகத்தான பங்களிப்பை செய்ய வேண்டும் என கேட்டு ஒழிக அமெரிக்க ஏகாதிபத்தியம் மலர்க சோசியலிசம் என சொல்லி முடித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்